அப்படியேங்க கொஞ்சம் கொஞ்சமாக டைமு லேட் ஆகிட்டே இருக்குது. ரொம்ப குளிருங்க இங்கே. அதனால் காலையில் ஸ்கூல் வேன் வரதுலேருந்து ஆஃபீஸ் போகிறவங்க வரைக்கும் டைம் அப்படியே தள்ளிக்கிட்டே போய் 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 நான் லைவ் வர்றது இப்போ எட் எட்டாக இருந்தது, எட்டே கால், எட்டரை, ஒன்பது, ஒன்பதரை இப்படி வந்துட்டு இன்னும் இது வரைக்கும் போகும்னு தெரில. ரொம்ப குளிருங்க, அதான் எழுந்திரிக்கவே முடியல கையில். இப்போ தான் தம்பி கிளம்புனாங்க. சரின்னு சொல்லிட்டு இந்த கேட்டை மட்டும் சாத்திட்டு போவோன்னு வந்தேன். இது ஏதோ மாடு வந்து இந்த கோலம் போடுற இடத்துக்கிட்ட மிதிச்சு இதுவாயிட்டு. இங்கே பாருங்கள், இந்த ரோஸ் பெட்டல்ஸ் எல்லாம் பறந்து காற்றுல அப்படியே கொட்டுது. பாவா காற்று வேறங்க இதில். இந்த குளிர் சில்லுன்னு இருக்கிறதுக்கும் அதுக்கும் இந்த காற்றுக்கும் வெளியில் கதவெல்லாம் திறந்தே வைக்க முடியல. தண்ணி வந்து நேத்தி தான் வாங்கி ஊற்றிருக்கோம். துணியை போய் விட்டு விட்டுட்டு வந்தால் இந்த வெயில் வந்து எப்படியும் லேட்டாக தான் வரும். இங்கே வெயில் வந்து துணி காய ஆரம்பிக்கிறதுக்கே இந்த காற்றுல காயறது தான். அதுக்கப்புறமா ஒரு டுவெல் ஓ கிளாக் ஆகிடும். பன்னெண்டு மணிக்கு மேலே தான் கொஞ்சம். இங்கெல்லாம் இந்த கார் வந்து துடைக்கிறாங்களே, அது வந்து அடியில் அப்படியே தண்ணி நின்றுக்குது. அதுக்கப்புறம் அது வந்து அப்படியே தேய்ச்சி விட்டோம்னா கொஞ்சம் காஞ்சி நல்லாயிருக்கும். இந்த இடத்த வந்துங்க ரொம்ப வந்து நல்லா சோப்பெல்லாம் போட்டுக்கிட்டு ஒரு நாள் கழுவி விடலானாக்கா இந்த கழுவி விடுற தண்ணி வந்து இந்த இது மேலே ஏறி சம்பு வாட்டர் மேலே ஏறி ஓடுது. Hello hello Raja, hi hi, good morning. அதனாலேயே இந்த தண்ணியில் இந்த தண்ணி வருத சோப்பு தண்ணின்னு கழுவியே விடாமல் சும்மா மாப்பு போட்டு மட்டும் நல்லா ரெண்டு தடவை தொடச்சி விட்றதோட சரி.
நம்ம வந்து இவனையும் இங்கெல்லாம் கூட்டாமே போயிட்டோம் பாருங்கள். இங்கேயுமே கொஞ்சம் தண்ணி இருக்குது, அதை கூட்டல. வாடா இங்கே அவுத்து விட்றான். வா வா, என் கையை எச்சி ஆக்குனேன் உன்னை அடி பிச்சு எடுத்துருவேன். ஏய் குனி கீழே. இவனை அவுத்து விடுறதுன்னா நம்ம கையெல்லாம் எச்சி ஆக்கி விட்ருவான். உடனே பாருங்கள், அவுத்து விட்டோன்னா என்ன செய்கிறான்னு. இதாங்க, அவ்வளோதான். போய் படுக்கையை போட்டுட்டு எழுந்து வெளியில் வரவே மாட்டான். நைட்டு வரைக்கும் கூட வரமாட்டான், அவன் பாட்டுக்கு இருப்பான். நம்மளா அவனை திட்டி போ வெளியில் போ. நைட்டு தான் நான் முதல்ல வாக்கிங்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தேன். இந்த மழை நேரத்தில் ரோடெல்லாம் சேரும் சகதியுமாக இருக்குதா, அந்த சேரும் சகதியிலேயே என்னை பிடிச்சி எங்கேயாச்சும் இழுத்து தள்ளி விட்டுட்டுருவான் இவன். அவ்வளோ ஃபோர்ஸாக இழுப்பான். வீட்டில் மட்டும் பார்த்தா கால் அப்படியே நொன்றது மாதிரி ஏந்திரிப்பான். எல்லா ஆக்டிங்கும் கொடுக்குறான்னு திட்டுறாங்க. இப்போ வந்து உக்காந்துருவான், அந்த மேட்டில் ஒரு படுக்கையை போட்டுருவான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓரளவு இன்றைக்கி வந்து கிச்சன் கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டேன். எப்போதும் போல் சின்ன ஸ்லோகங்களோட பூஜையும் முடிஞ்சிட்டு இன்றைக்கி வந்து அஷ்டமி திதி, பைரவருக்கு நம்ம ஈவினிங்காக மிளகு விளக்கு போடணும். காலையில் வந்து கொஞ்சம் ஆனியன் கேரட்லாம் போட்டு ஒரு ஊத்தாப்பம் மாதிரி தோசை தான் ஊற்றினேன். மீதி கொஞ்சம் இருக்குது. இதை எடுத்து இதோட மூடியை போட்டு மூடி கரெக்டாக உள்ளே வச்சிட்டோன்னா ஸோ நைட்டு வந்து சாய்க்கு பொண்ணெல்லாம் அரைச்சோம் சாப்பிட்லான்னு இதை வச்சுருக்கேன். இதில் லெமன் ரைஸ் செஞ்சேன், அது போக மீதி இருக்குது. இஞ்சியை கொஞ்சம் கழுவி எடுக்கிறதுக்காக தண்ணியில் போட்டிருக்கேன். நான் போய் கட்டாயம் கண்ணாடியை போட்டுட்டு வரணும். Randy hi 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 hello hi Randy. இதில் வந்து ரசம். Thank you like போட்டதுக்கு thank you. இன்றைக்கி வந்துங்க மூணு பா மூணு பேருக்கும் மூணு பாக்ஸு தனித்தனியாக கட்டிகிட்டு இருந்தேன்.
என்ன பண்ணுறது, எல்லோரும் இத்தனோண்டு ஒரு கை சாப்பிட்றதா இருந்தாலும் கொஞ்சம் நம்ம கரெக்டாக கொடுத்து விட்டால் தான் சாப்பிடுவாங்க. இதெல்லாம் எடுத்து இனிமேல் தான் இந்த காய்கறி மார்னிங் எடுத்துகிட்டு வந்தது இங்கே இருக்குது, அதெல்லாம் எடுத்து உள்ளே வைக்கணும். இன்றைக்கி வந்து இந்த பே ஸ்வீட் கார்னை வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு சாய்க்கு கொடுத்துடணும். ரேண்டி பெரிய கிச்சன் அப்படியாம்மா? ஓகே, ஆமாம், கொஞ்சம் வந்து பெருசு தான். எனக்கு வந்து முதல்ல பழைய வீட்டில் வந்து ஒரே ஒரு சைடு தான் ஒரு இருக்கும் மேடை. இப்போ இந்த சைடும் இந்த மேடை இருக்கிறதுல இதுவும் பத்தலைன்னு தான் சொல்லுவோம். நம்மளுக்கு எத்தனை மேடை இருந்தாலும் பத்தாது. இதில் வந்து இது வந்து ஸ்நாக்ஸுக்கு, இதெல்லாம் துவையல் அரைக்கிறதுக்கு சுத்தம் பண்ணுவோன்னு கருவேப்பிலை, இந்த பொடிசாக இருக்கிற கொஞ்சம் உரம்லாம் குறைவாக போட்டு இது பண்ணதுன்னு இந்த புதினா வாங்கியிருக்கேன். இதை ஏன்னா நம்ம இந்த டீடாக்ஸ் வாட்டர் குடிக்கிறோம்ல, அதில் போடுறதுக்காக கொஞ்சம் இப்படி வாங்கியிருக்கேன். நேற்று சாய்க்கு அப்படி தான் போட்டு கொடுத்தேன். இந்த இதை புழிஞ்சிட்டு இந்த இஞ்சி இந்த புதினாலாம் போட்டு கொஞ்சம் லைட்டாக ஸ்வீட் சேர்த்து கொடுத்தோன்னா குடிப்பான். அப்புறம் இதில் என்ன வச்சுருக்கேன், இதில் வந்து ஒரு முளைக்கட்டின பயிறு வேக வச்சு அதுக்கப்புறம் அதில் வந்து கேரட்டு குக்கும்பர்லாம் போட்டு ஒரு சாலட் மாதிரி கொடுத்தேன். ஆஃபீஸ் போகிற வாசி வெங்காயம் சேர்க்குறதில்ல, அந்த ஸ்மெல்லு அவங்களுக்கு எப்படி இருக்குமோன்னு. இதை எடுத்து மீதி எனக்கு உள்ளது இருக்குது. இதில் கொஞ்சம் பீன்ஸ் இருக்குது. இந்த சின்ன கொசுவுக்குங்க யாராச்சும் ஒரு வழி இருந்தால் சொல்லுங்கள், போகவே மாட்டேங்குதுப்பா. அது அதை வந்து எப்படி தான் விரட்டுறதுன்னு தெரிய மாட்டேங்குது. சின்னதாக ஏதாச்சும் ஒன்று இப்படி அரிஞ்சு இப்படி வச்சிட்டோன்னா சரி, இல்லைன்னா அதுவும் இல்லைன்னு வச்சுங்க, அரியவே இல்லைன்னா சரி. இப்போ இந்த துண்டு இருக்குதுன்னா இந்த துண்டு மேலே ஒரு பத்தாயிரம் கொசு உக்காந்துக்கும். இங்கே வந்தால் தான் அப்படியே புஸ்ஸுன்னு பறக்கிறப்ப தான் தெரியும், அது உக்காந்துருக்கிறதே தெரியாது. என்ன செய்கிறது? அப்புறம் வந்து ஒயிட் ரைஸோடு தான் கொஞ்சம் வந்து லெமன் ரைஸு செஞ்சுட்டு சாய்க்கும் தாத்தாவுக்கும் லெமன் ரைஸும் இந்த காய் எண்ணெய் கத்திரிக்காய் மாதிரி செஞ்சேன். அது கூடயே வந்து சாய்க்கெல்லாம் கேரட்டு பீன்ஸ் எல்லாம் போட்டு சேர்த்து வறுத்து அதையும் சேர்த்து கொடுத்துட்டேன். இதில் என்ன வச்சுருக்கோம், இதை எடுத்து உள்ளே வைக்கணும். நான் கொஞ்சோண்டு முளைக்கட்டின வெந்தயம் சாப்பிட்டுட்டு இன்றைக்கி பொண்ணுக்கு கொடுக்க மறந்தாச்சு. காலையில் எல்லாத்தையும் ஞாபகம் வச்சு ஒன்று ஒன்றா செய்ய மறந்துடுறேன். இல்லைன்னா ஒரு நாள் கப்பில் எடுத்து வச்சு அவங்களும் நானும் சாப்பிட்டோம், இவங்களுக்கெல்லாம் வச்சா இவங்கெல்லாம் யாருமே எடுத்துக்கல, சரின்னு விட்டாச்சு. அப்புறம் வந்து கார்த்திகை பிறக்க போகுது, அதனால் இந்த ஒரு வாரம் நம்ம கொஞ்சம் நான்வெஜ் அடிக்கடி செஞ்சுக்குவோம். அப்புறமா கொஞ்சம் கேப் விட்டு அதுக்கப்புறம் நான்வெஜ் இல்லாமல் இருக்கவே முடியாதுங்க. ஏன்னா எங்கள் ஹஸ்பண்ட் மாலை போட்டிருந்தாலும் இவன் டைகருக்கு வந்து இந்த மாதிரி ஒரு நாற்பத்தெட்டு நாள்லாம் கொடுக்காம வச்சுருந்தா அவன் ரொம்ப சிக்காயிடுவான் சாப்பிடாம, வெறும் பாலும் தயிர் மட்டும். அதனால் இந்த டோருக்கு அந்தாண்ட இருக்கிற அந்த ஏரியாவில் வந்து ஓரளவு பெருசாக இருக்கும். நான் அதை வந்து சுத்தம் பண்ணுவேன். அப்போனா ஒரு நாள் அதை காட்டுறேன். இப்போ வந்து அங்கே போகிறதே இல்லையா, அது ஒரே டஞ்சனாக கிடக்கு. அந்த இடத்த சுத்தம் பண்ணிவிட்டு நான் இதுக்கு முன்னாடி ஆனால் காட்டியிருக்கிறேன் என்னோடய லைவ்லையா இல்லை வீடியோலையே தெரில. அங்கே வந்து ஒரு ஸ்டவ் வச்சு அங்கே தான் நான்வெஜ்ஜு சமைச்சு எடுத்துக்கிறது. எங்கள் ஹஸ்பண்டுக்கெல்லாம் எப்போதும் போல் இங்கே விரதம் இருக்கிறவங்களுக்கு செஞ்சுக்கிறது. அவ்வளோதாங்க. இந்த மட்டன் குழம்பு, இந்த சாலடு, அந்த வறுவல், லெமன் ரைஸு, ரசம், அவ்வளோதான் இன்றைக்கி சமையல். இந்த ஊத்தாப்பம், தேங்காய் சட்னி கொஞ்சம் இருந்துச்சு, அதை தூக்கி வச்சிட்டேன். இன்றைக்கி ரொம்ப தேங்காய் வந்து ரொம்ப குறைவு, பொட்டுக்கடலை வந்து கொஞ்சம் அதிகம், அதனால் அப்படியே இருக்கட்டும்னு உள்ளே வச்சுருக்கேன். அவ்வளோதான். சிப்ஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்க. பழைய சிப்ஸ் கொஞ்சம் இருக்குதுன்னு அதை அப்படியே பிரிக்காமல் வச்சுருக்கோம். ஆனால் அந்த சில்லில் போய் அது இருக்க வேணாம், தலையை நீட்டிக்கிட்டு அந்த பக்கம் போயிருக்கு. எனர்ஜி ரேண்டி சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் இப்போ வாங்கினது. இது வந்து துவரம் பருப்பை கொஞ்சம் அதில் அடியில் இருக்குது, அது சரியாக போனோன்னே இதை கொட்டிக்கணும். மற்றபடி இது வந்து முந்திரி, இதெல்லாம் இன்னும் பிரித்து சாப்பிட்டே பார்க்கல. இது உப்பு கடலை, இது சாய் என்னமோ சின்னதாக இந்த ட்ரை கிரேப்பு அதோட ஏதோ ஒரு நட்ஸ்லாம் கலந்த இது. இந்த இதையும் பிரித்து கொட்டணும். எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் இருக்கிறசி. ஸ்ரீசாய் ஷார்ட்ஸ், ஹாய்மா ஹாய்மா, காலை வணக்கம், குட் மார்னிங். ரொம்ப நாளாச்சு நம்ம பேசி. நான் இப்போல்லாம் டைமே வந்து ஒழுங்காகவே ஃபாலோ பண்ணுறது இல்லைம்மா, என்னமோ கண்டபடிக்கு நான் வர ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா லேட்டாக கிளம்புறாங்களா, ஒரே குளிர், அதனால் எல்லாருக்குமே கொஞ்சம் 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 அப்படியே லேட் ஆகிடுது. இன்னும் இந்த பாத்திரங்கள்லாம் நான் அடுக்கணும். இன்றைக்கி ஏன் வந்து கிச்சன் வந்து ரொம்ப கச்ச கச்சன்னு இல்லாமல் இருக்குன்னா, நைட்டு வந்து இந்த பாத்திரங்களை கொஞ்சம் தேய்ச்சி வச்சுட்டேன். எத்தனை பேருதுங்க இந்த பாத்திரம் சமையலுக்கு வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது. ஒரு ஹெல்ப்பர் வச்சுக்கிட்டு அவங்க ஒரு பெரிய கடாயி குக்கர்லாம் அவங்க வளர்க்குறாங்க. இதில் ரொம்ப குட்டி குட்டி கிண்ணங்கள், லஞ்ச் பாக்ஸு, பிளேட்லாம் இந்த டிஷ்வாஷர் வளர்க்குது. அப்படியும் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து நம்மளும் நானும் எங்கள் பொண்ணும் அப்பப்போ இதையும் நாங்களும் வளர்க்கிக்க வேண்டியதாக இருக்குது. இல்லைன்னா ரொம்ப மெயின்டைன் பண்ணவே முடியலன்னு அப்படி தான் இருக்கிறோம். இதில் வந்து சர்வெண்ட்டையும் அவங்களையும் நிறுத்த வேண்டாம் அப்படின்னு நிறு முதல்ல நினைப்போம். நம்மளும் தான் விளக்கிக்கிட்டே இருக்கிறோமா அப்புறம் ஏன் அவங்கன்னு. அப்புறம் சம்டைம்ஸ் முடியலன்னா என்ன செய்கிறது, அவங்க வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பாத்திரங்கள் கொஞ்சம் எடுத்துட்டேன். குவளை, மாவு குவளை, கடாயி, குக்கரு இதெல்லாம் அவங்க விளக்கிக்குவாங்க. இதோ இங்கே போட்டிருக்கேன் பாருங்கள், இந்த மாதிரி விளக்கிக்குவாங்க. இது வந்து நைட்டு வந்து ப்ரான் தொக்கும் இதை வச்சேன், அதை தான் கொண்டாந்து இங்கே போட்டிருக்கிறேன். இதெல்லாம் அவங்க வந்து விளக்குவாங்க. இனிமேல் வந்து இந்த கடாயி, இந்த குக்கரு இதெல்லாம் க்ளீன் பண்ணி அவங்கள்ட்ட கொடுத்துருவேன். இப்படி தான் டெய்லி ஓடுது. இதில் வந்து நம்ம வந்து சமைக்கிறதுக்கு அப்புறம் நம்ம செய்கிற வேலைங்க தான் அதிகமாக இருக்குது. இதுக்கு வந்து ஒன் நம்ம என்னால் சமைக்க முடியல அப்படின்னாக்கா நீ வந்து நம்ம ஒரு குக்கு வச்சுக்குவோம் அப்படிங்கிறாங்க. என்ன வருவாங்க, குக்கு சமைச்சிட்டு அவங்க போயிடுவாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் நம்ம தான் க்ளீன் பண்ணி அப்படியே கழுவுறது எடுக்கிறதுக்கு இன்னொருத்தவங்களும் செஞ்சு தான் ஆகணும். சரி வேண்டாம் அப்படின்னுட்டு இப்படியே ஓட்டிக்கிட்டு முடிகிறத செஞ்சுக்கிட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் வேறு என்ன செய்தி? லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு அங்கே போய் உக்காந்துடலான்னு பார்க்குறேன். எனக்கு இன்றைக்கி வந்து இந்த வாசலில் கதவை மூடுறதுக்கு கூட இந்த கம்பளியை தூக்கி போத்திக்கிட்டு போனேன். ஒரே காற்று வேறு. இந்த குளிர்னா கூட தாங்கிடலாம் போல இருக்குது. இந்த குளிரோட சில்லுன்னு இருக்கிறதோட ஒரு காற்று அடிக்குது அப்படியே சில்லு சில்லுன்னு வாசலில். நான் வந்து இப்போ எத்தனை மணிக்கு, பத்து மணிக்காச்சும் போய் மிஷினில் வந்து துணியை போடணும். துணியை போட்டுட்டு தான் அதுக்கப்புறம் அன்றைக்கி தான் கொஞ்சம் எல்லாத்தையுமே தொடச்சேன். பாருங்கள் இதெல்லாம் எப்படி மண்ணாக போயிடுது. இங்கே பாருங்கள் எவ்வளவு மண். டெய்லி பார்க்க போனால் டெய்லி எல்லாத்தையுமே இப்போ துடைக்கணுங்கிற மாதிரி ஒரே தூசியாக இருக்குது. இந்த காற்றுனாலையா என்னன்னே தெரியல. இதை பார்க்குறப்ப நமக்கு பரு பருங்குது. ஆனால் மனசு குறுகுறுங்கிற மாதிரி செய்யவே முடியல. என்ன செய்கிறது? நம்ம வந்து பாபாவுக்கு வந்து அன்றைக்கி ஒரு நாள் ரோஸ் பூ பறித்து வச்சேன். அதுக்கப்புறம் மறந்து மறந்து போயிடுறேன். வாசலை சாயந்தரத்தில் கூட்டிகிட்டு வரப்போ அப்படியே பறிச்சுட்டு வந்து வச்சு வைப்பேன். அதுவும் காஞ்சி போச்சு. இன்றைக்காச்சும் இல்லை நாளைக்கு வியாழக்கிழமை சீக்கிரமாக பாபாவுக்கு ரோஸ் பூ பறித்து அது காற்றுல உதிர்ந்து கொட்டிக்கிட்டு போயிட்டுருக்கு. வேறு என்ன ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே ஓடுது நாட்கள். இந்த இடத்துக்கும் ஒரு இதெல்லாம் செய்யணும். நீங்களாம் என்ன சமையல் பண்ணீங்க? மார்னிங் டிஃபன் என்ன? எங்கள் வீட்டில் தான் கொஞ்சம் தோசையில் அப்படியே வெங்காயம் கேரட்லாம் போட்டு அந்த தோசை ஊற்றி அந்த சட்னியோடு சாப்பிட்டாச்சு. தம்பிக்கு மட்டும் கொஞ்சம் மட்டன் குழம்பு ஒரு கிண்ணத்தில் கொடுத்தா அதை தொட்டு அவங்க சாப்பிட்டாங்க. சாய்க்கு வந்து கீ போட்டு பொடி தூவி அந்த தோசையை கொடுத்துட்டேன்.
அப்புறம் அவ்வளோதான், சமையல் தான் முதலே சொல்லிட்டேன். இந்த இந்த இதுவே எடுத்துகிட்டு போகலாம் அவன். சாய் வந்து இந்த மட்டன் குழம்பு இந்த எல்லாம் மட்டன்லாம் வச்சு அங்கே எல்லோரும் சாப்பிடுவாங்க தான். சப்பாத்தியும் வெரைட்டி ரைஸும். Very good, very good, super. நானும் இன்றைக்கி அந்த வெரைட்டி ரைஸ் மாதிரி தான் செஞ்சுருக்கேன். ஆனால் என்னென்னா லெமன் ரைஸு. இந்த பிரியாணி ஸ்டைலே செஞ்சு செஞ்சு கொடுத்து அவனுக்குமே இப்போ கொஞ்சம் போர் அடிக்குது அது. ஆனால் அவனுக்கு வந்து அந்த தண்ணியாக அந்த சாதத்தில் ஊற்றி சாப்பிட்றதுன்னா ரொம்ப தீராபரியாக வீட்டில் இருக்கிறான். அன்னைக்கு வந்து நம்ம சூடாக கொடுத்தோன்னா ஓரளவு அப்படி சாப்பிட்ருவான். ஆனால் ஸ்கூலில் போய் வெள்ளை வெள்ளையாக சாதம் கொடுத்து அந்த நம்ம ஒயிட் ரைஸை கொடுத்து வேறு ஒரு இதில் வந்து பாக்ஸில் குழம்பு கொடுத்தா அதை ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்றதுனா மட்டும் கொஞ்சம் பிடிக்க மாட்டேங்குது. அதுக்கு நீங்கள் தயிர் கொடுத்துருங்க, தயிர் ஊற்றி சாப்பிட்றானா அப்படிம்மா. எப்படியோ அப்படியே ஓடுற வரைக்கும் ஓடட்டும் காலங்கள்னு அப்படியே கொண்டுட்டு போயிட்டே இருக்கிறோம். அவன் அவனுக்கும் ஒரு நாள் எல்லாமே தெரிஞ்சுக்கும். அப்போ இப்பயே சாப்பிடுவான் தான். ஆனால் எங்கேயாச்சும் நம்ம நான் கூட ஒரு லைவில் கூட சொன்னேன், அன்னதானத்தில் வந்து கோரக்க சித்தர் கோயிலில் இலை சாப்பாடு போட்டு நல்லா சாப்பிட்டுட்டு தான் வந்தான். அது மாதிரி இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி பிள்ளைங்களும் அவங்கள மாற்றிப்பாங்க. எல்லாமே அனுபவங்களும் அதான் நமக்கு எல்லாத்தையும் ஒன்று ஒன்றும் கற்றுக் கொடுக்கும். அப்புறம் என்ன ஃப்ரெண்ட்ஸ், வேறு என்ன பேசலாம்? இந்த குளூரில் இவனை குளிப்பாட்டவும் முடியலங்க. ஆனால் இவனுக்கு வந்து இந்த அரிப்பு இருந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கு என்னமோ ஒரு எண்ணெய் வாங்கி கொடுத்தேன். ஷாம்பு போட்டு எப்படியும் ஒரு மன் மந்த்லி டுவைஸ் ஆச்சும் குளிப்பாட்டுறேன். டாக்டர் சொல்கிறாரு, இந்த குளூரில் குளிப்பாட்டாதீங்க, ஒரு ஒரு தடவை குளித்தாலே போதும், இல்லைன்னா ரெண்டு தடவை குளிப்பாட்டுங்க போதுங்கிறாங்க. இவன் அப்படியே போட்டு சொரிஞ்சிக்கிட்டே கிடக்குறான். அவனை ஒரு ஈயும் கடிக்க மாட்டேங்குது. வெளியில் இருந்தால் தான் ஈ வரும், அதனால தான் உள்ளே ஓடியாந்துடுறான். ஆனால் இங்கேயும் வந்து என்ன நான் பண்ணுறான் பாருங்க, காலை போட்டு எப்படியெல்லாம் பிறண்டுக்கிட்டு கிடக்குறான் பாருங்க. பட்ஜெட் வீடியோ போடுங்க. <laughs> என்ன பட்ஜெட் வீடியோ போடுவோம் நம்ம? மந்த்லி பட்ஜெட்டா? பார்ப்போம் பார்ப்போம். நான் ரொம்ப இதுக்காகவே மெனக்கட்டுறது இல்லைம்மா, உங்களுக்கு தான் தெரியும். ஏன்னா நம்மளோட ஏஜ் ஃபேக்டரை, நம்மளோட லைஃப் ஸ்டைலு எல்லாம் சேர்ந்து அப்படியே சும்மா தான் அப்படியே ஓட்டிக்கிட்டு இருக்கிறேனே தவிர எனக்கு கொஞ்சம் அப்படியே ரிலாக்ஸாக இருக்கும். நம்ம எல்லாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்படி வந்து கொஞ்சம் பேசிகிட்டு இருக்கிறதுல நம்மளோட மைண்டு வந்து கொஞ்சம் ஃப்ரீயாகும் அப்படின்னு பார்ப்போம். நிச்சயம் எதுவும் முடியாதுன்னு இல்லை, செஞ்சிடலாம். இங்கேயே பார்க்குறான் அவன், என்னமோ பேசிக்கிட்டு கிடக்குது இந்த அம்மான்னு.
நைன் ஃபார்ட்டி ஃபைவ் ஆயிடுச்சு. ஸ்கூல் ஆரம்பித்து நைன் ஓ கிளாக் ஆரம்பித்து ஒரு பீரியட் முடிஞ்சு பெல்லும் அடிச்சிட்டாங்க. அப்புறம் என்ன, இன்னும் வந்து நான் ரெண்டு வேளை எனக்கு இது இருக்குது. பூஜை ரூமை வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணி எடுக்கணும். ஏன்னா நம்ம வந்து blog three V hi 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 blog show me your face. எல்லாம் ஃபேஸ்லாம் காட்டிட்டு தாங்க இருக்கிறோம். Show me your face. Good morning, good morning, காலை வணக்கம். நேற்று அப்படி தான் லைவில் ஒருத்தவங்க, அவங்க பேர் என்ன, பால விக்னேஸ்வர என்னமோ, சும்மா எனக்கு பதினாலு வயசு தான் ஆகுது, வந்து நான் வந்து சின்ன பையன் என்னென்னமோலாம் சும்மா போய் பேசிக்கிட்டு வந்து இப்படியெல்லாம் இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தா ரொம்ப கோவம் வருது. சை என்னான்னு ஒரு காலங்கள் வந்து எல்லாத்தையும் எல்லாருக்கும் புரிய வைக்கும், அவ்வளோதான் சொல்ல முடியும். மாங்காய் மடையனுங்க மாதிரி இருந்தாக்கா என்ன பண்ண முடியும் நம்ம? என்னென்னமோ ஏன் என்னமோங்க, நீ உங்கள் மாமியார் இன்னும் இருக்காங்களா, எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. நூறு வயசு வாழுறவங்களாம் இருக்கிறாங்க. சும்மா இருக்கிறவங்கெல்லாம் இதெல்லாம் கேட்டுக்கிட்டு என்னென்னமோ. சரி, என்ன பண்ணுறது, அதெல்லாம் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைன்னு இப்படியே போயிட்டுருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நானும் டுவெண்ட்டி மினிட்ஸ் இருந்துட்டேன். இனிமேல் வந்து நம்ம வந்து போய் கொஞ்சம் துணியெல்லாம் போட்டுட்டு வாஷிங் மிஷின் ஆன் பண்ணோன்னா அது ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஓடும். அப்படியே மாடியில் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் நேரம் உக்கா நடந்துட்டு ஒரு டென் மினிட்ஸு நடப்பேன். அப்புறம் கொஞ்சம் நேரம் அப்படியே உட்காந்துருப்பேன். அப்புறம் ஒரு டென் மினிட்ஸ் நடப்பேன். அதுக்கப்புறம் எடுத்து துணியெல்லாம் காய போட்டுட்டு நம்ம வந்து யோகா கிளாஸுக்கும் கிளம்பணும், சரியாக இருக்கும்.
அப்புறமா வந்து ஏதாச்சும் ஒரு ஸ்நாக்ஸ் செய்யலான்னு பார்க்குறேன். அதுக்கு வந்து முடியவே மாட்டேங்குது. இப்போ எதுக்குடா நீ என்னட்ட வரீங்க? உன்னட்ட கொஞ்சம் பேசணுமா? ஆ, இதை பாரு, உன்னட்ட நான் இப்போ பேசுகிற ஐடியாவெல்லாம் இல்லை. பார்த்தீங்களா, தடவி கொடுக்கணுமாங்க அவனுக்கு. இப்படி தான் சாய்கிட்டையும் என்னட்டையும் வந்து வம்பு பண்ணுவான். தம்பிக்கிட்ட வந்து வாக்கிங் அழைச்சிட்டு போக சொல்லி கேட்பான். சரி போய் படுத்துக்கடா, போய் படுத்துக்க போ, நான் சாப்பாடெல்லாம் போடுறேன், படுத்துக்கோ. ஐயோ பாருங்கள், அவன் என்னென்னமோ எக்ஸசைஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறான். அவனுக்கு ஒன்றும் இல்லைங்க, உள்ளே வந்து அவனுக்காக போடுற மேட்டு வந்து வெளியில் இருக்குது. அதனால் இன்றைக்கி என்னமோ குளூரில் அந்த மேட்டில் படுப்பான். இப்போ அதையும் விட்டுட்டு இங்கேயும் இங்கேயும் சுற்றிக்கிட்டு திரியிறான். எங்கெங்கேயோ போகிறான். என்னத்தையுமோ இப்போ தான் புதுசாக வீடு பார்க்குறது மாதிரி பார்க்குறான். டேய் எங்கடா போகிற டைகர்? எங்கே அங்கெல்லாம் போகிற? போய் படு. யாரை பார்க்குற? என்ன தேடுற நீ? Tiger tiger. Okay friends, நீங்களும் உங்கள் உங்கள் வேலை கடமைகளை நம்ம பார்ப்போம். அப்புறமா ரொம்ப லேட் ஆகிடும். என்னோடய லைவுக்கு வந்து லைக் போட்டவங்க எல்லாருக்கும் மிக்க நன்றி. Tata, bye bye, thank you. இன்றைக்கு பிறந்த நாள் கொண்டாடுபவர்கள், திருமண நாள் கொண்டாடுபவர்கள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஆரோக்கியமாகவும் ஆனந்தமாகவும் வாழ்க்கை அமையட்டும். இன்றைய நாள் சூப்பராக எல்லாருக்கும் நினச்சதெல்லாம் வெற்றி பெற்று சந்தோஷமாக இருங்க. Tata, bye bye.